கன்னி ரொம்ப கழுத்தை பிடிச்சி இப்போ இறுக்கி பிடிச்ச நூல் கயிறு அருந்துருச்சு, அதுவும் அருந்துருச்சு, அதுவும் அருந்துருச்சு. அப்படின்னு என்ன அர்த்தம்? குருபலம், குருபலம் உண்டு, தெய்வ பலம் உண்டு, பாச பலம் உண்டு, பணபலம் உண்டு. பார்த்தீங்களா? நற்குணம் கொண்டு நீங்கள் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். பேச்சுரிமை, பழக்க உரிமை, பண்பாடு எல்லாம் தெரிஞ்சவங்க நீங்கள் தான். அமைதியாக இருந்து செயலாற்றக்கூடியவங்களும் நீங்கள் தான். பேசுவீங்க, காரியத்தை கண்ணா பேசுவீங்க. இந்த மிதுனத்துக்கு கன்னிக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. மிதுனம் வந்து லவ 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 லவன்னு ஓட்டப்பானையில் நன்று ஓட்ட தவளை ஓட்டப்பானையில் தவளை கத்துறதுல அந்த மாதிரி கத்துறது தான் மிதுனம். கன்னி காரியக்காரன். அதனால தான் கடலினுடைய ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம், கன்னி ராசிக்காரி ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாது. கன்னிக்கு ரொம்ப பவர் உண்டு. ஏன் தெரியுங்களா? அதுல இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகள் முக்கியம். அதுல இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகள் பாருங்க. உத்தரம் சிவபெருமான், ஹஸ்தம் அம்பாள், சித்திரை சிவனுக்கு சிவன், சிவ சுப்பிரமணிய பெருமான். அதே மாதிரி பாருங்க, மகரத்தை பாருங்க. ஒவ்வொரு பாவகத்தையும் பிரிச்சு பார்த்த நட்சத்திர அதிபதிகளை வச்சுதான் உங்களுக்கு பலன். உங்களுக்கு நட்சத்திர அதிபதியை வச்சுதான் தசா புத்தி, நட்சத்திரத்தை வச்சுதான் நன்மை தீமை. இதனாலதான் அதை நம்ம அறிஞர் பெருமக்கள் என்ன பண்றாங்க, அதை வந்து விஞ்ஞானத்திலும் நம்ம பார்க்குறோம், விஞ்ஞானத்திலும் பார்க்குறோம், விஞ்ஞானத்திலும் பார்க்குறோம், நம்ம விஞ்ஞானத்துல பார்க்கறதுனாலதான் உங்களுக்கு பவர்ஃபுல். ஏற்கனவே தென்மேற்கு கன்னி பாருங்க, கன்னி. அப்ப கன்னி மூல கணபதினு இதுக்கு சொல்றோம். அதை மட்டும் ஏன் கன்னி? நான் 8 10 திசை இருக்குது மொத்தம், 10ல ஏன் கன்னி மூலை மட்டும் சொல்றோம்? அனைத்தையும் வழங்கக்கூடியவர் உங்க ராசிநாதன் உங்களுக்கு 11ல இருக்கார், நல்லா இருக்கார், லாபாதிபதியா இருக்கார். இந்த மாசம் உங்களுக்கு லாபாதிபதியா இருக்கார். பாருங்க, மிதுனத்துக்கு 2ல இருக்காரு, உங்களுக்கு லாபத்துல இருக்காரு. அப்ப என்ன ஆகும்? நிச்சயமா குரு பலம் வேற இருக்குது.
குருபலம் இருக்குது. அப்ப இந்த மாசத்துல நீங்க நல்லா பயன்படுத்திக்கணும். இந்த மாசத்தை 100க்கு 101% நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, தடைப்பட்ட காலங்கள் எல்லாம் தவிடுபடியா நொறுங்கி தூள் தூள் ஆக்கி பவுடர் ஆக்கி பூசிக்கிற வேண்டியதுதான். அப்படிப்பட்ட நேரம் மிக உத்தமமான நேரம். மிக உத்தமமான கன்னிராசி நேயர்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க. உங்களுடைய தசாபத்தியை பார்த்து கொண்டால் நிச்சயமாக இந்த மாசத்தை அப்படியே நீங்க கொண்டு போயிடலாம். இந்த மாசத்தை அப்படியே நீங்க கொண்டு போயிடலாம் கன்னிராசி நேயர்களுக்கு. குறிப்பா அகோபிலம் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, அகோபிலம் லட்சுமி நரசிம்மர் வழிபாடுகளை பண்ணுங்க. முருகன் வழிபாடும் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். முருகன் வழிபாடு நீங்கள் பண்ணுங்க. முருகனை கும்பிட்றதுனால நமக்கு எந்த கெடுதியும் இல்லை. வெற்றியை கொடுக்கக்கூடியவர், வெற்றியை கொடுக்கக்கூடிய விநாயகர் பெருமான் தடையை நீக்கக்கூடியவர். தடையை நீக்கினாலே வெற்றி, அது வேறு. தடையை நீக்கணும்ல, அதுக்கு தான் முதல் முதலாக கணபதி ஹோமத்தை நம்ம பண்றோம். எங்கே போனாலும் முதல் முதலாக மூலாதாரத்தை நம்ம கூப்பிடுறோம். அதோட சரி, அதுக்கடுத்து அவருடைய டியூட்டி முடிஞ்சிருச்சு. அடுத்து 8 ஹவர் பேர் வந்துருவார், சிவசுப்பிரமணியம் வந்துருவார். சிவசுப்பிரமணியம் வந்துருவார். குடும்பத்தை, லௌகீகத்தை, கருணையின் வடிவத்தை, வருமானத்தை, அது எல்லாம் கொடுக்கறது சிவசுப்பிரமணியம். அதனாலதான் மங்களவாரம், அதனாலதான் அதுக்கு நம்ம மங்களவாரம்ங்கிறோம். அப்படிப்பட்ட வழிபாடுகளை இந்த மாசத்தை கொண்டு வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். கன்னி ராசிக்கு சனி வக்ரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும், குரு வக்ரம் சூப்பரா இருக்கும். இன்னும் 15/10 இருந்து நீங்க மேல உச்சத்துக்கு வந்துடுவீங்க. கன்னிராசி நேயர்கள் 15/10 இருந்து இன்னும் உச்சத்துக்கு வந்துடுவீங்க, மறந்துடாதீங்க.